அன்னைக்கு 18ஆம் தேதி வரும்போது மோட்டார் சைக்கிளில் ஸ்பீடாக வர்றது, ஊர்வலமாக வர்றது, அதெல்லாம் தயவு செய்து வச்சுக்காதீங்க. அதுக்கும் அது வந்து இந்த ஈரோடு மண்ணுக்கு அதெல்லாம் ஒத்து வராது. எப்பயுமே நம்ம ஒரு அமைதியாக எப்பயுமே இருக்கிற ஒரு தோழர்கள் தான் நம்பலாம். அதனால அந்த மாதிரியான வண்டி ஓட்டின்னு வர்றது, சத்தம் போட்டுக்கின்னு வர்றதெல்லாம் தயவு செய்து வச்சுக்க வேணாம். எதுவாக இருந்தாலும் இந்த மண்டபத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் சத்தம் போடலாம், எப்படி வேணாலும் பேசலாம். பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நீங்கள் தயவு செய்து தலைவர் தளபதி அவர்களை வந்து பார்க்க வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குழந்தைங்க இட்டுன்னு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, வர வேணாம் குழந்தைங்க. அதுமாரி கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க யாருமே வந்து அவங்கள வர வேணாம். எந்த ஒரு கட்சியிலுமே எல்லாரையும் வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான் இவங்கள வராதீங்க அவங்கள வராதீங்கன்னு சொல்ற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். ஏன்னா எவ்வளோ இடம் கொடுத்தாலும் சரி, தலைவர் தளபதி வந்தா அந்த இடம் போதாதுங்க. மக்களே எல்லாம் திரண்டு வர்ற ஒரே கட்சி நம் தலைவர் தளபதிக்கு மட்டும்தான். வேற நீங்களாம் பாருங்க, வேற எங்கேயாவது இதெல்லாம் நடக்குமான்னு பாருங்க. நம்ம விக்கிரவாண்டி மாநாடு வச்சிருந்தோம், மதுரை மாநாடு வச்சிருந்தோம். விக்கிரவாண்டி மாநாட்டுல விடிய காத்தால 3-4 மணிக்கு வந்து உக்காந்தாங்க, ரைட்டுன்னு விட்டுட்டோம். மதுரை மாநாட்டுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னால் மாலை 7 மணிக்கே உக்காந்த கூட்டம் எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான். அதனால எல்லாருக்குமே அந்த ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். என்னடா இது, காசு கொடுக்கல, அரிசி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, ஆனா முகத்தை காட்டினா, தலைவருடைய முகத்தை காட்டினா அது பாட்டுன்னு சார சாரையா வருதுன்னு என்று சொன்னால் அதுதான் தமிழக வெற்றி கழகம். ஏன் எல்லாரும் வராங்க? நீங்க ஒழுங்கா சரியா யாருமே ஆட்சி ஒழுங்கா செய்யல, எப்படா நமக்கு ஒரு நல்ல தலைவன் கிடைப்பான்னு மக்கள் ஏங்கி கொண்டு இருக்கும் போது நம் தலைவர் தளபதி அவர்கள் வந்து விட்டார். ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பார், நல்ல வேலை வாய்ப்பை வழங்குவார் என்று எல்லோரும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லாம் மகளிர்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் 10 பேருக்கு வேலை கொடுப்பவர்களாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் ஆன பிறகு இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எங்கேயுமே அது மாதிரிலாம் இருக்காதுங்க. உண்மையாவே நீங்க நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி அல்ல, அவரு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல தலைவர் நம் தலைவர் தளபதி தான் என்பதை திட்டவட்டமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே பயங்கர, நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன், பயங்கரமா டென்ஷனா இருக்கும் ஒரு தலைவர் வராருன்னா. ஆனா இந்த ஈரோட்ல இது வரைக்கும் கடவுளுடைய புண்ணியத்திலையும் தலைவருடைய ஆசீர்வாதத்திலையும் எனக்கு டென்ஷன் இல்லாம இருக்கிறேன். அப்படியே 75% எங்க அண்ணன் எடுத்துக்கினாரு, 25% பாலாஜி எடுத்துக்கினாப்புல, பிரதீப் எடுத்துக்கினாப்புல, வெங்கடேஷ் எடுத்துக்கினாப்புல, நீங்க எல்லாருமே எடுத்துக்கினீங்க. அவன் பாலாஜி காலையில என்னை பார்க்கும் போதே சொன்னாப்புல, அப்பா உன்கிட்ட இந்த ஊருக்கு 18ஆம் தேதி வரைக்கும் உன்கிட்ட திட்டு வாங்காம எப்படி காலத்தை ஓட்டணும்னு நான் பார்த்தனே, இப்ப வரைக்கும் அப்படியே இருக்கிறேன், இதை அப்படியே நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேனே அப்படின்னாப்புல. ஏன் என்று சொன்னால் உண்மையாகவே பாலாஜி அவர்களும் சரி, வெங்கடேஷ் அவர்களும் சரி, பிரதீப் அவர்களும் சரி, உண்மையா உழைத்து கொண்டிருக்கிற நிர்வாகிகள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். எங்கேயுமே அது மாதிரிலாம் கிடைக்காது, காசு கொடுத்தா மட்டும்தான் எல்லா இடத்துலையும் பண்ண முடியும் மற்ற கட்சியெல்லாம். ஆனா 10 பைசா இல்லாம எந்த ஒரு செலவும் இல்லாம ஒரு கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் அது தலைவர் தளபதிக்கு மட்டும்தான் என்று திட்டவட்டமாக தெரிவிச்சுக்கிறோம். அதனால அது எல்லாருக்குமே தெரியுது, எப்படியும் பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது, ரோட் ஷோ பண்ணக்கூடாது, எப்படி எப்படியோ என்னென்ன கண்டிஷன்லாம் போடணுமோ அத்தனை கண்டிஷனையும் போட்டாங்க. நான் நீ எத்தனை கண்டிஷன் போட்டாலும் சரி, அத்தனை கண்டிஷனையும் நான் சரி பண்ணி என் தலைவரை நான் வரவேற்பேன் என்று சொல்லக்கூடிய அண்ணன் KS அவர்களுக்கு மீண்டும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் 18ஆம் தேதி ஆவலுடன் காத்து கொண்டிருப்பீர்கள் என்றது எனக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ஒன்றியம் நகரத்துல அங்கேருந்து யாரை நீங்க பத்திரமா இட்டுன்னு வரீங்களோ அவங்கள பத்திரமா இட்டுன்னு போய் அதே மாதிரி அவங்கள இட்டுன்னு போயிட்டு விடணும். அந்த மாதிரியான இதெல்லாம் எல்லா வேலையும் நீங்கள் கரெக்டாக செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாதுகாப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் மக்களுக்கு நாம் எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கக்கூடாது என்றும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எங்க அண்ணன் ரத்தின சுருக்கமா எல்லா விஷயத்தையுமே KS.